நம்முடைய இனத்தின் மக்கள் வந்து அங்கே வந்து கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அந்த போர்ல விழுந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நோக்கம் என்னன்னா அந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும். இதற்கு மேலும் நம்முடைய இன மக்கள் வந்து அங்கே வந்து இறக்கக்கூடாது அப்படின்றது வந்து நம்ம பார்க்கணும். இன்னொன்று, இங்கே வரக்கூடிய புகைப்படங்கள், அங்கே இறப்பவர்களுடைய புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனதெல்லாம் பதபதைக்க வைக்குது. மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் ஆழ்ந்த ஒரு கஷ்டத்தையும் எனக்கு ஏற்படுத்துது. அதனால என்னுடைய ரசிகர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம திமுக போல நம்ம உண்ணாவிரதம் இருக்கல. நம்ம வந்து தெளிவா சொல்றோம். நம்ம ஒரு நடிகராக இருக்கோம், ரசிகர் மன்றமாக இருக்கோம், நற்பணி மன்றமாக இருக்கோம், ஒரு அடையாள உண்ணாவிரதம் இருக்கிறோம். அங்க உணவே இல்லாம மக்கள் கஷ்டப்படும் போது, சாகும் பொழுது நம்ம ஒரு நாள் உணவு இல்லாம இருந்தா ஒன்றும் நடந்துராது. நம்ம ஒரு அடையாளமாக இது அரசாங்கம் தெரிய போறது நம்ம உண்ணாவிரதம். ஆனா அன்றைக்கு ஆட்சியில் இருந்த திமுக என்ன உண்ணாவிரதம் இருந்தாங்க? நீங்க வந்து போர் நிப்பாட்டியாச்சு, உண்ணாவிரதம் நடத்தணும், போர் நின்னாச்சுன்னு சொன்னீங்க. ஆனா இப்பவும் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, இப்பவும் மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டா, மழை நின்றாலும் தூவானம் விடுவதில்லை அப்படின்ற அந்த வார்த்தை.
கலைஞர் சொன்னார்.
அப்ப இது என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு? நீங்க அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறீங்க, மாநிலத்துல மட்டும் இல்ல, நீங்க மத்தியிலையும் ஆட்சி அதிகாரத்துல இருக்கீங்க, அமைச்சரவையில இருக்கிறீங்க. உங்கள் தயவுல வந்து மத்தியில ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கும் பொழுது தமிழர்களை உங்களால காப்பாற்றணும். இதை கேள்வி கேட்டாலே நீங்க என்ன செஞ்சிட்டீங்க அப்படின்னா, நாங்க நடிகராக இருக்கும் காலகட்டத்திலே எங்க தலைவர் பேசிட்டு தான் இருக்காரு, நாங்க ஆட்சி அதிகாரத்துல இல்லையே, குரல் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் நாங்க இருக்கோம், ஆதரவு கொடுக்க வேண்டிய இடத்துல தான் நாங்க இருக்கிறோம், அழுத்தம் கொடுக்க வேண்டிய இடத்துல தான் நாங்க இருக்கிறோம், நீங்க தானே ஆட்சி அதிகாரத்துல இருக்கீங்க.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
May 18 இந்த முள்ளிவாய்க்கால் முத்தம், இதை பற்றியெல்லாம் பொதுவாக பேசிட்டோம். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை, ஈழத்தமிழர்களுக்கான பிரச்சனை, ஈழத்தமிழர்களுக்கு திமுக துரோகம் செஞ்சு இப்படிங்கிற பல விஷயங்களை பேசப்படுவாங்க. இப்போ இது குறித்த விமர்சனங்களாக வரும்போது இப்போ விஜய் அவர்களும் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாங்க. எங்க துரோகத்தை பத்தி பேசுறீங்களே, உங்க தலைவர் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்கல்ல. விஜய் அவர்கள் ஈழர் பிரச்சனைகள்ல போராட்டங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டோம். உண்மையாகவே ஈழத்தமிழர் பிரச்சனைகள்ல விஜய் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க?
ஈழத்தமிழர்கள் அந்த படுகொலை நடைபெறும் பொழுது அங்க வந்து கொத்து கொத்தாக நம் இனம் மக்கள் வந்து கொல்லப்படும் பொழுது எப்பவுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இந்த சினிமா துறையில அன்றைக்கு வந்து அவர் நடிகராக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சினிமா துறை நடிகர் சங்கத்தின் சார்பில் வந்து உண்ணாவிரதம் வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. அடையாள போராட்டங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பல்வேறு விஷயங்களுக்கு அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு நடிகராக எல்லாரும் கலந்துப்பாங்க. எங்கள் தலைவர் வந்து முதல்ல அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டார். நீங்கள் வந்து ஈழத்தமிழர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் இருக்கு, இந்த நடிகர் சங்கத்தின் சார்பாக அனைத்து நடிகர்களும் அழைக்கப்பட்ட போது அந்த உண்ணாவிரதத்தில் கலந்துக்கிறார். அப்போ ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து தலைவர் அவர்கள் வந்து அன்றைக்கே அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்முடைய இனத்தின் மக்கள் வந்து அங்கே வந்து கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அந்த போர்ல விழுந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நோக்கம் என்னன்னா அந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும். இதற்கு மேலும் நம்முடைய இன மக்கள் வந்து அங்கே வந்து இறக்கக்கூடாது அப்படின்றது வந்து நம்ம பார்க்கணும். இன்னொன்று, இங்கே வரக்கூடிய புகைப்படங்கள், அங்கே இறப்பவர்களுடைய புகைப்படங்கள்லாம் பார்க்கும்பொழுது உண்மையிலேயே மனதெல்லாம் பதபதைக்க வைக்குது. மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் ஆழ்ந்த ஒரு கஷ்டத்தையும் எனக்கு ஏற்படுத்துது. அதனால என்னுடைய ரசிகர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஈழத்தில் நடக்கக்கூடிய இந்த போரை வந்து அரசு அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த அந்த ஒன்றியத்தில் இருந்த அரசு வந்து முடிவுக்கு கொண்டு வரணும். இந்த போர் நிறுத்தம் பற்றிய ஒரு முடிவு எட்டப்பட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பீஸ்ஃபுல்லா வாழ்றதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ரசிகர்கள் எல்லாருமே கடிதம் எழுதி அதை வந்து தந்தியாக பிரதமருக்கு அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு அந்த விழாவிலேயே அங்க தலைவர் வந்து பேசியிருப்பார். அந்த உண்ணாவிரத போராட்டத்துல ஒரு நாள் முழுக்க உண்ணாவிரதம் வந்து பேசியிருப்பார். அதற்கு முன்பாக நீங்க பாத்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்துல ஒரு நடிகராக தன்னுடைய ரசிகர்களை மட்டுமே தனியாக, தன்னுடைய ரசிகர் மன்றம் நற்பணி மன்றமாக இருந்த காலகட்டத்துல அதை வந்து தனியாக கொண்டு வந்து அவர்களை வைத்து ஒரு மாபெரும் உண்ணாவிரத அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை வந்து அவர் ஏற்படுத்தினார். அன்றைக்குமே எங்க தலைவர் அவர்கள் பேசியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இங்க வந்து நம்ம வந்து 3 வேளை சாப்பிட்றோம், நம்ம நிம்மதியா இருக்கோம். ஆனா அங்க வந்து உணவு கூட கிடைக்காம அங்க போர்ல வந்து குண்டடிப்பட்டு கொல்லப்பட்டு நம்முடைய மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மாணவர்கள் குழந்தைகள் எல்லாமே வந்து ஒரு குழியில போய் பதுங்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அங்க இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மனதெல்லாம் பதபதைப்பா இருக்குது. அவங்க வந்து அங்க உணவே இல்லாம, தண்ணி இல்லாம, எந்த விதமான வசதிகளும் இல்லாம பயந்து ஒடுங்கி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும்பொழுது அவர்களுக்காக ஒரு நாள் நம்ம சாப்பிடாம இருந்தா என்ன குறைஞ்சு போயிடுவோமா? நம்ம அந்த உண்ணாவிரதத்தை மேற்கொள்ளணும். நம்ம ஒரு அடையாளமாக அந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு உண்ணாவிரதத்தை நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னு தலைவர் அன்றைக்கு 2008-9 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரசிகர் மன்றத்தை மட்டுமே தனியாக கொண்டு வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை வந்து அன்றைக்கு அவர் மேற்கொண்டார். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் அவர்கள் மீது தலைவருக்கு வந்து அளப்பரிய ஒரு அன்பும் இருக்கிறது. அன்பு மட்டும் இல்லாமல் அவர்களிடமும் வந்து தலைவர் மீதான ஒரு அன்பு மிகப்பெரிய அளவில் இருக்கு. அது தலைவரே வந்து பல இடங்களில் சொல்லியிருப்பாரு, நான் எப்பெல்லாம் இலங்கைக்கு செல்கிறேனோ அப்பெல்லாம் வந்து என்ன மிகப்பெரிய ஒரு அன்போட வந்து ஒரு படப்பிடிப்புக்கு சொன்னா கூட அவங்க வரவேற்கிறாங்க. அந்த மக்களை பார்க்கும் போதெல்லாம் நம்முடைய இன மக்கள் வந்து எப்படியெல்லாம் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு வந்து தலைவர் அடிக்கடி நினைத்து பார்ப்பது உண்டு. ஸோ இது போல ஒரு நடிகராக நீங்க வந்து உச்ச நட்சத்திரமாக தற்பொழுது அவர் கடந்த சில ஆண்டுகளாக இருக்கிறார். ஆனா அன்றைக்கு வந்து ஒரு நடிகராக இருக்கும் பொழுது சக நடிகர்களோடு சேர்ந்தும் அவர் கலந்துக்கிட்டாரு. அது மட்டும் போதாது, நம்மளும் தனியா வந்து நம்முடைய ஆதரவை தெரிவிக்கணும் அந்த மக்களுக்கு. அந்த போரை நிப்பாட்டுறதுக்கு வந்து நம்மளால என்னென்ன முடியுமோ, அழுத்தங்கள் கொடுக்க முடியுமோ, நம்முடைய கருத்தையும் நம்ம வந்து அரசாங்கத்துக்கு சொல்லணும். தனிப்பட்ட முறையில ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அன்றைக்கு அவர் மேற்கொண்டார். அதே போலதான் தொடர்ந்து நீங்க பார்க்கலாம். நீங்க வந்து உண்ணாவிரத போராட்டம் அப்படின்ன உடனே நம்ம ஏன் நம்ம வந்து திமுக இதுல வந்து கபட நாடகம் ஆடி இருக்கிறது, ஏன் வந்து அந்த மக்களை ஏமாற்றி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம திமுக போல நம்ம உண்ணாவிரதம் இருக்கல. நம்ம வந்து தெளிவா சொல்றோம், நம்ம ஒரு நடிகராக இருக்கோம், ரசிகர் மன்றமாக இருக்கோம், நற்பணி மன்றமாக இருக்கோம், ஒரு அடையாள உண்ணாவிரதம் இருக்கிறோம். அங்க உணவே இல்லாம மக்கள் கஷ்டப்படும் போது, சாகும் பொழுது நம்ம ஒரு நாள் உணவு இல்லாம இருந்தா ஒன்றும் நடந்துராது. நம்ம ஒரு அடையாளமாக இது அரசாங்கம் தெரிய போறது நம்ம உண்ணாவிரதம் இருக்கும். ஆனா அன்றைக்கு ஆட்சியில் இருந்த திமுக என்ன உண்ணாவிரதம் இருந்தாங்க, எப்படி போரை நிப்பாட்டினாங்க, அந்த கதை உங்களுக்கு தெரியும். எப்படி இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து 5 கிலோமீட்டர் வாக்கிங்லேயே நிப்பாட்டினாங்களோ அந்த மாதிரி அன்றைக்கு காலை உணவை முடிச்சுட்டு, காலை உணவை முடித்து சாப்பிட்டு விட்டு நேராக வந்து மெரினாவில் ஏர்கூலர்லாம் வச்சுட்டு உண்ணாவிரதம் என்று சொல்லி ஒரு நாடகத்தை நடத்திட்டு மதிய உணவு வேலை வந்த உடனே அங்கே போர் நிறுத்தம் அறிவிச்சாச்சு. நம்முடைய உண்ணாவிரதத்தினுடைய பலம் அதுதான், நம்ம கட்சியோடைய பலம் அதுதான், அங்கே போர் நிறுத்தம் அறிவிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதத்தை முடிச்சு மதிய சாப்பாட்டுக்கு போயாச்சு. அதற்கு பிறகாகவும் அங்கே வந்து மக்கள் கொல்லப்பட்டார்கள், கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள். அப்ப கேட்கும் போது என்னோட நினைவு சரியா இருந்தா, பத்திரிகை செய்திகள்ல வந்த செய்திகள் சரியா இருந்ததுன்னா, இந்த வாசகத்தையே வந்து அன்றைக்கு இருந்த திமுகவுடைய ஆட்சியாளர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நீங்க வந்து போர் நிப்பாட்டியாச்சு, உண்ணாவிரதம் நடத்தணும், போர் நின்னாச்சுன்னு சொன்னீங்க, ஆனா இப்பவும் கொல்லப்பட்டு இருக்காங்களே, இப்பவும் மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டா, மழை நின்றாலும் தூவானம் விடுவதில்லை அப்படின்ற அந்த வார்த்தை.
கலைஞர் சொன்னார்
அப்ப இது என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு? நீங்க அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறீங்க, மாநிலத்துல மட்டும் இல்ல, நீங்க மத்தியிலையும் ஆட்சி அதிகாரத்துல இருக்கீங்க, அமைச்சரவையில இருக்கிறீங்க. உங்கள் தயவுல வந்து மத்தியில ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கும் பொழுது தமிழர்களை உங்களால காப்பாற்ற முடியும்.
ம். ம்.
இன்றைக்கு முகாம்கள்ல ஈழத்தமிழர்கள் வந்து அகதிகளாக தான் இருக்கிறாங்க. அவருக்கான வசதிகள் என்ன செய்யப்பட்டு கொடுத்துருக்காங்க? அவருடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க? எத்தனை இடங்கள்ல நம்ம பேசியிருக்கிறாங்க? எத்தனை இடங்கள்ல வந்து முதல்வர் அங்க போய் சந்திச்சிருக்கிறாரு, அந்த மக்களை சந்திச்சிருக்காரு முகாம்கள்ல? எத்தனை இடத்துல அமைச்சர்கள் போய் அந்த முகாம்கள்ல மக்களை சந்திக்கிறாங்க?
ம். ம்.
அந்த தொகுதியை சார்ந்த அந்தந்த முகாம்கள் இருக்கக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் போய் பார்க்கறாங்களா?
ம்.
ஏன் அந்த மக்களை கண்டுக்கிறதே இல்லை? எத்தனை செய்திகள் வருது?
ம்.
பொதுவாக வந்து எனக்கு ஈழத்தமிழர்களுக்கு நியாயம் கிடைக்கணும், இந்த கொலை செய்தவர்களுக்கு, இந்த படு மோசமான ஒரு தாக்குதல் நடத்தியவர்களுக்கு தண்டனை பெற்று தரணும், இதெல்லாம் மட்டும் பேசிட்டா போதுமா? ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்க அந்த மக்களை சந்திக்க வேண்டாமா?
ம்.
பேச வேண்டாமா? அவருடைய குறைகளை கேட்க வேண்டாமா? அதை தீர்த்து வைக்க வேண்டாமா? எத்தனை நடவடிக்கை எடுத்திருக்கு? உங்களுக்கு நினைவுல இருந்தா சொல்லுங்க, எத்தனை இடத்துல நடவடிக்கை எடுத்திருக்காங்க? எத்தனை செய்திகள் பெருசா இருக்கு?
ம். ம்.
ஊட்டியில வந்து மலர் கண்காட்சி தொடங்கி வைக்கிறதுக்கும் மலர் சிம்மாசனத்துல அமர்றதுக்கும் முதல்வர் குடும்பத்தோட போறாரு. ஏன் போய் அந்த மக்களை சந்திக்கிறது இல்லை? அப்ப இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க வேண்டியதா இருக்குல்ல. அப்ப உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தா நீங்க அந்த மக்களை சந்திச்சிருக்கணுமா இல்லையா?
ம்.
இன்றைக்கும் அந்த மக்களுக்கு என்ன தேவை இருக்குன்னு நீங்க பார்த்திருக்கணுமா இல்லையா?
ம்.
எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். இதனாலதான் சொல்றோம், திமுக திட்டமிட்டு பல கபட நாடகங்களை வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ட்டு.
இப்போ தவெக ஈழத்தமிழர்கள் விஷயத்துல அந்த இங்க அந்த இருக்க அங்க இருக்கக்கூடிய அந்த அரசியலை, இங்க இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தவெக எப்படி பாக்குது?
நாங்க மிக தெளிவா ஒரு விஷயத்துல இருக்கோம். அதாவது எல்லா நீங்க நாடுகளுக்கு இடையே வந்து ஒரு போர் நடக்கிறது. இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் நாட்டுக்கு ஒரு போர் நடக்குது, இல்ல மற்ற இரு நாடுகளுக்கு இடையே போர் நடக்குது அப்படின்னா அது இரு நாடுகளுக்கான விஷயம். ஆனா எங்க தலைவர் எதையுமே சொல்லியிருப்பாரு அவர் அந்த காலகட்டத்தில் பேசும்பொழுது, இந்த ஈழத்தமிழர் விவகாரம் அப்படிங்கிறது எப்படின்னா ஒன்று ஒன்றாக பழகிய மக்கள், ஆனா அரசியலால அவர்கள் வந்து அங்க வந்து கொல்லப்படும் போது ஒன்றாக இருந்த மக்கள் இரண்டாக பிரிந்து இன்று கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இது வந்து எந்த நாட்டிலுமே நடக்காத ஒரு விஷயமாக இங்க நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அதை தடுக்கணும்னு அன்றைக்கே அவர் பேசியிருப்பார். நம்ம எல்லா இடத்துலையுமே பதிவு பண்றது ஒண்ணுதான். அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து அவர்கள் வந்து தன்னிச்சையாக, சுயேட்சையாக, தன்னெழுச்சியாக வாழணும். அவர்களுக்கு எந்த விதமான அரசியல் தலையீடோ, அழுத்தங்களோ, எந்த விதமான மிரட்டல்களோ, இது போன்ற திரும்ப தாக்குதல்களோ எதுவுமே இல்லாம அவர்கள் அச்சப்படாமல் நிம்மதியாக வாழ வேண்டும்.
ம்.
இதுதான் நம்ம எல்லா இடத்துலையும் வலியுறுத்துற தலைவர் அன்றையிலிருந்து இதுதான் வலியுறுத்திட்டு இருக்காரு. இதை வந்து நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். இது நடக்கணும், இதற்கான சூழலை உருவாக்கணும்.
ம்.
குறிப்பாக அன்று கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைத்தே ஆகணும்.
ம்.
அதை நம்ம வந்து பல்வேறு இடங்களில் வலியுறுத்திருக்கிறோம். அந்த மக்களுக்கு நீதி கிடைப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதை அனைத்தையும் முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம அரசாங்கத்தை வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இது நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஏன் அப்படின்னா அன்றைக்குமே நான் சொன்னல, நீங்க அன்றைக்கு என்ன பண்ணாருன்னு கேட்கும்பொழுது அன்றைக்குமே தலைவர் இந்த விஷயத்தை பேசியிருப்பாரு.
ம்.
என்னன்னா, இன்றைக்கு வந்து நம்ம வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தன் கல்லு தூக்கி அடிச்சுட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், உடனடியாக யாரா என் வீட்டுல வந்து கல் அடிச்சது அப்படின்னு நம்ம கேட்டு சண்டை போட போவோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் அப்படி கிடையாது.
ம்.
வீட்டுக்குள்ள ஒரு சின்ன கல் விழுந்தா கூட அது வெடிகுண்டுன்னு நினைச்சு பயப்படக்கூடிய சூழலை தான் அன்னைக்கு இருந்தாங்க.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல் அங்க நிலவுதுன்றதை தலைவர் அன்றைக்கே உணர்ந்துதான் இதையெல்லாம் மாற்றணும்னு அன்னைக்குல இருந்து பேசிட்டு இருக்காரு. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
இல்ல, என்ன ஒரு கேள்வி எழுப்புவாங்கன்னா, திமுக வந்து துரோகம் செஞ்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு பன்னாடுகள்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு போர்ல ஒரு மாநில அரசு எப்படி வந்து இதை காப்பாத்திட முடியும்னு கேட்கறாங்க. அந்த கேள்விக்கு என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்றேன், உங்களால காப்பாற்ற முடியலன்னா நீங்க காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். புரியுதுங்களா? இப்ப இந்தியா பாகிஸ்தான் போற வந்து முதலமைச்சரால் நிப்பாட்டிட முடியுமா? 5 கிலோமீட்டர் வாக்கிங் போறதால நிப்பாட்டிட முடியுமா? அப்புறம் அது எதுக்கு அவர் செஞ்சாரு? எதற்கு வந்து கட்சி அவருடைய கட்சிக்கு ஆதரவாக பேசக்கூடியவர் வந்து இவரால தான் அங்க நிப்பாட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாச்சுன்னு ஏன் பேசுறாங்க?
இல்ல, பேசுறது பேசணும், அவங்க கட்சியில அதிகாரப்பூர்வ நபர்கள் பேசல.
அதுக்கு மறுப்பும் தெரிவிக்கல, இது போல பேசாதீங்க, இதெல்லாம் தவறு, நம்ம வந்து ஒரு அடையாளமாக தான் இதை பண்ணோம் அப்படின்னு நீங்க பேசாதீங்கன்னு ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்களா?
ம். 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 ம்.
அப்போ இதே போலதான் நீங்க அன்றைக்கு உண்ணாவிரதம் இருந்தீங்க, உங்களாலதான் போர் நின்னுச்சுன்னு சொல்றீங்கல்ல. அன்றைக்கு அவர்கள் கொல்லப்படும் போது நீங்க ஆட்சி அதிகாரத்துல இந்திய அரசாங்கத்தை உங்க துணையில தான் நடந்துகிட்டு இருந்துச்சு.
ம். ம்.
நீங்க வெறும் மாநில அரசு கிடையாது.
ம்.
அன்றைக்கு உங்களுடைய தயவுல தானே ஒன்றிய அரசு நடந்துகிட்டு இருந்துச்சு, உங்களுடைய தயவுல தானே பிரதமர் இருந்தாரு, நீங்களும் மத்திய அமைச்சரவையில் அதுக்கப்புறம் போனீங்கல்ல.
ம். ம். ம்.
அப்போ அந்த இடத்துல தான் நம்ம கேள்வி கேட்கிறோம்.
ம்.
நம்ம கேள்வி வந்து பொத்தம் பொதுவா நம்ம குற்றம் சாட்டுறோம், இவங்க துரோகம் பண்ணிட்டாங்கன்னு வைக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருந்துச்சு, அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருந்தீங்க.
ம். அன்னைக்கு எது தடுத்துச்சுன்னு பாக்குறீங்க? அவங்களோட 2G வழக்கு இதை தடுத்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிறீங்களா?
ஒரு பக்கம் இவர்களுடைய ஊழல், இவர்கள் பணம் சம்பாதிக்கணும், ஊழல் செய்யணும், ஊழல்வாதிகளை காப்பாற்றணும்.
ம்.
ஏன்னா இன்றைக்குமே அது தொடர்ந்துகிட்டு இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்று எம்ஜிஆர் காலகட்டத்திலிருந்து இதுதான்.
ம்.
எப்படி 1977 ஊழலுக்காகவே ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்து எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் வரை திமுக ஆட்சிக்கே வராம இருந்துச்சோ, அப்பவும் அவங்க திருந்தல.
ம்.
நீங்க சொன்னது போன 2G வழக்குகளாக இருக்கட்டும், இல்ல அமைச்சரவையில பங்கு பெறதா இருக்கட்டும், ஒன்றிய அரசே தங்களுடைய தயவுல தான் நடக்கணும்னு நினைக்கிறதா இருக்கட்டும், சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், இதுல இருக்கக்கூடிய மனநிலை அன்றைக்கும் மாறல, இன்றைக்கும் மாறல.
ம்.
இன்றைக்கும் டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழல் நடக்குது, இடி ரைடு வருது, டாஸ்மாகுடைய நிர்வாகியை வந்து இடி ரைட் பண்றாங்க, இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
ஆனா நம்ம என்ன பண்றோம், சம்பந்தப்பட்ட அமைச்சரை தியாகின்னு சொல்லி கொண்டாடுறோம். வெளில வந்த உடனே ஊழல் செய்த அமைச்சர்களை தியாகியாக்குவது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம திமுக கிட்ட தான் கத்துக்கணும்.
ம். ம்.
அப்போ தொடர்ந்து இந்த ஊழல், பணம் சம்பாதிப்பது, மக்களை ஏமாற்றி பிழைப்பது, மக்களுடைய நாடகம் நடத்துவது, கண் துடைப்பு நாடகம் நடத்துவதுல இதுல திமுக எங்கேயாவது மாறி இருக்கா பாருங்க.
ம்.
1977 நீங்க எம்ஜிஆர் காலகட்டத்தில் வாங்க, எங்க மாறி இருக்கு? மாறவே இல்லையே.
ம்.
அப்போ இவர்களுடைய நோக்கம் ஃபுல்லாவே அதிகாரத்தை ருசிக்கிறது, மக்களை சுரண்டுவது, ஊழல் செய்வது, இது எல்லாத்தையும் செய்து ஒரு குடும்பமும் ஒரு கட்சியும் அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்களும் நல்லா வாழணும், அவங்க செழிப்பா வாழணும் அப்படின்றதுக்காக மக்களை ஏமாற்றி கண் துடைப்பு நாடகம் நடத்துவது. அந்த நாடகத்தின் ஒரு பகுதி தான் சிறுபான்மையின் காவலன்னு சொல்றதும், அந்த நாடகத்தின் ஒரு பகுதி தான் நாங்கள் ஈழத்தமிழர்களுக்காக போராடணும்னு சொல்றதும், அந்த நாடகத்தின் ஒரு பகுதி தான் நாங்கள் பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்கிறோன்னு சொல்றதும், நாங்கள் வந்து மாணவர்களை பாதுகாக்கிறோம், நீட் தேர்வை ஒழிப்போம்னு சொல்றதும், இது எல்லாமே அந்த நாடகத்தின் ஒரு பகுதி தான். ஒவ்வொரு நாடகமாக நடத்தி கொண்டு தங்களை வந்து ஒரு பெரிய நல்ல ஆட்சியாளர்களாக 4 ஆண்டு காலம் வந்து நாங்கள் சிறப்பான ஆட்சியை கொடுத்துட்டோம், அடுத்து வரக்கூடிய 2-3 தேர்தலையும் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம்னு இன்று முதல் வந்து கனவு உலகத்தில் பேசக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இங்க ஈடி ரைடு நடந்துகிட்டு இருக்கிற அவர் அடுத்த மூன்று எலெக்ஷன் வந்தாலும் நான் தான் ஜெயிப்பேன்னு பேசிட்டு இருக்கிறாரு. இங்க நடக்கக்கூடிய கள நிலவரம் அவருக்கு தெரியுதா இல்லையா, இல்ல இது இந்த மாதிரி ஒரு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுதான் அவரை ஊட்டிக்கு அனுப்பி போட்டோ ஷூட் எடுக்க வச்சிருக்காங்களான்னு தெரியல.
இங்க அவ்வளவு நடந்துகிட்டு இருக்குது. இங்க வேங்கை வயல் எடுத்துக்கங்க. வேங்கை வயல்ல மலம் கலக்கப்பட்டு அந்த பிரச்சனை பெருசாக்கி அந்த மக்களை இன்று வரைக்கும் சந்திக்கல ஆட்சியாளர்கள். கேட்டா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறோன்றாங்க. ஆனா என்ன எதிர்கட்சிகள் அவர்கள் கூட இருக்க கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றாங்க? அந்த குற்றப்பத்திரிகை மேலே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, குற்றம் சாட்டியவர்கள் மீதே குற்றப்பத்திரிகை எப்படி தாக்கல் பண்ண முடியும் அப்படின்னு அவருடைய கூட்டணி கட்சி தானே கேட்கறாங்க. அப்ப முதல்ல நாங்க போய் மக்களை சந்திச்சாரா? உங்களுக்கு வந்து மலம், அந்த மலம் கழிக்கப்பட்ட அப்பேற்பட்ட ஒரு இடத்துல அங்க மக்களை சந்திச்சு ஆறுதல் சொல்ல முடியல. மலர் கண்காட்சி எதுக்கு உங்களுக்கு? இதுதான் நம்ம கேள்வி கேட்கிறோம். அப்ப உண்மையிலேயே உங்களுக்கு எங்க அக்கறை இருக்கு? கார் ரேஸ் நடத்துறீங்க சென்னையில, அந்த கார் ரேஸ்ல போய் உட்காந்து பார்க்க முடியுது, சல்லிக்கட்டுல போயிட்டு குடும்பத்தோட உட்காந்து சல்லிக்கட்டு வேடிக்கை பார்க்க முடியுது, கேளிக்கையில கலந்துக்க முடியுது, கட்சியினரோட சேர்ந்து திரைப்படங்கள் பார்க்க முடியுது, 3D class போட்டுக்கிட்டு படம் பார்க்க முடியுது. உங்களுக்கு ஏன் அந்த மக்களை பார்க்க முடியல? ஏன் அகதிகள் முகாமில் இன்றும் தங்கியிருக்கக்கூடிய ஈழம் பெருமக்களை போய் பார்க்க முடியல? ஏன் அந்த தமிழர்களை சந்திக்க முடியல? அவங்க பிரச்சனை ஏன் கேட்க முடியல? இதுதான் நம்ம கேள்வி கேட்கிறோம். இதை கேள்வி கேட்டாலே நீங்க என்ன செஞ்சிட்டீங்க அப்படின்னா, நாங்க நடிகராக இருக்கும் காலகட்டத்திலே எங்க தலைவர் பேசிட்டு தான் இருக்காரு. நாங்க ஆட்சி அதிகாரத்துல இல்லையே, குரல் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் நாங்க இருக்கோம், ஆதரவு கொடுக்க வேண்டிய இடத்துல தான் நாங்க இருக்கிறோம், அழுத்தம் கொடுக்க வேண்டிய இடத்துல தான் நாங்க இருக்கிறோம். நீங்க தானே ஆட்சி அதிகாரத்துல இருக்கீங்க. அன்றைக்கும் நீங்க தானே இருந்தீங்க. கச்சத்தீவை நீங்க மீட்கிறதுக்காக நடவடிக்கை எடுத்துட்டீங்க, தீர்மானம் நிறைவேற்றுறேன்றீங்க. கச்சத்தீவை வந்து தாரை வார்க்கும் போது யார் ஆட்சியில இருந்தது? யார் அப்போ அன்றைக்கும் வந்து ஒன்றியத்துல வந்து யார் தயவு நடந்துட்டு இருந்துச்சு, ஆட்சி நடந்துச்சு? அப்ப இன்னைக்கு நான் கச்சத்தீவை மீட்கிறேன்றீங்க. அதுவும் கடைசி ஆண்டுல, முதல்ல 5 ஒரு 4 வருஷம் கூட இல்ல, கடைசி ஆண்டுல கால் எடுத்து வச்ச உடனே தீர்மானம் போடுறீங்க கச்சத்தீவை மீட்கிறதுக்கு. இப்ப இந்த தீர்மானம் என்ன ஆகுதுன்னு யாருக்கும் தெரியாது. அடுத்த தேர்தலில் நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களோட துணை முதலமைச்சர் என்ன பண்ணுவாரு? கச்சத்தீவை மீட்கக்கூடிய ரகசியம் நமக்கு மட்டும் தான் தெரியும். நீங்க ஓட்டு போடுங்க, அந்த ரகசியத்தை நான் சொல்றேன். இன்னும் நீட் ரகசியத்தை சொன்ன பாடு காணும். நீங்க எப்படி கச்சத்தீவு ரகசியத்தை சொல்லுவீங்க? அடுத்து இதை தான் பேசுவாங்க. ஒரு ஒரு விளம்பரத்திற்காக ஒரு மக்களை வந்து நாடகமாடி நம்ப வைக்கக்கூடிய வேலைகள் எல்லா பிரச்சனைகளையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் இங்க ஈழத்தமிழர் விவாதம் நடந்திருக்குது. அதனாலதான் நம்ம கேள்வி கேட்கிறோம். நாங்கள் எங்களுடைய பங்கை சரியாக ஆற்றிருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம், தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு வரோம், ஆதரவு தெரிவிச்சுட்டு வரோம். ஆனா அதை செயல்படுத்தக்கூடிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க. செயல்படுத்தக்கூடிய இடத்துல நீங்க இருந்துட்டு ஆதரவு தெரிவிக்கிறேன், கிரெடிட்ஸ் எடுக்கிறேன், நடந்து போறேன், உருண்டு போறேன், பாத யாத்திரை போறேன், அங்க பிரதர்சனம் பண்றேன் தேவை கிடையாது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்க நடவடிக்கை மேற்கொள்ளுங்க, முயற்சிகளை பண்ணுங்க. அதை தான் நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.